வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது புகழாகும். மயிலாப்பூர் வாழியனுடைய பண்ணாகும். தானன தந்த தான தானன தந்த தான தானன தந்த தான தனதான. பேரொளி இரம்பை போல ஆடிய பண்பினோடு பேரு மறந்த நில மடவார்கள். பேரொளி இரம்பை போல ஆடிய பண்பினோடு பேரு மறந்த நில மடவார்கள். பேயென நின்று மேவி வாயமுதின்பமோக்குள் பீடுடன் அந்த நேரம் உறவாடி. சீரொளி சீரொளி மைந்தர் தூயர் சீரொளி மைந்தர் தூயர் வாழ வளர்ந்தனை சேதி அறிந்த போக விதியோடு. சேமம் அடைந்து வாழின் யானும் நல் பண்கள் பாடி சேமம் அடைந்து வாழின் யானும் நல் பண்கள் பாடி சேரவும் என்றும் நேர்மை மறவேனே. சேரவும் என்றும் நேர்மை மறவேனே. காரொளி கொண்ட மேக நாரணர் கஞ்சர் தேர் காரொளி கொண்ட மேக நாரணர் கஞ்சர் தேர் காதல் அகன்று போக சுயரூபம். காணவும் ஒன்றில்லாத பூரண எந்தையாகி காமனை கொன்ற ஈசர் அருள்பாலா. அந்த காமனை கொன்ற ஈசர் அருள்பாலா. கூருளி கொண்ட வேலை நேரென குன்றுளைவி கூருளி கொண்ட வேலை நேரென குன்றுளைவி கோர மிகுந்த சுர்மடிய வீரா கோர மிகுந்த சுர்மடிய வீரா. கோபுரமிஞ்சு கோவில் கோபுரமிஞ்சு கோவில் மாமையில் என்ற ஊரில் கோபுரமிஞ்சு கோவில் மாமையில் என்ற ஊரில் கோவில் அமர்ந்த நேயர் பெருமாளே. கோவிலமந்த நேயர் பெருமாளே கோவிலமந்த நேயர் பெருமாளே. முருகா முத்தமிழ் தலைவா முன்வா என்றுனை அழைப்பவர்க்கு என்றென்றும் நன்மையை தந்திட வந்திடு குன்றுதோராடும் குமரா இறைவா முருகா சரவணா கார்த்திகேய சண்முகா வேலவா வா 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 முருகா.